நாட்டின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் வகையில் ஜிஎஸ்டியில் சீர்திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருக்கிறார். தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களிடையே புதுதில்லியில் நேற்று கலந்துரையாடிய அவர், ஆசிரியர்கள்தான் மாணவர்களுக்கு வீட்டுப்பாடம் கொடுப்பார்கள், ஒரு மாறுதலுக்காக ஆசிரியர்களுக்கு தாம் ஒரு வீட்டுப்பாடம் கொடுக்க விரும்புவதாக குறிப்பிட்டார். அந்த வகையில் மாணவர்களும் ஆசிரியர்களும் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை ஊக்குவிப்பதற்கு தயார்படுத்துவதுடன் இந்தியாவில் தயாரிப்போம் மற்றும் உள்ளூர் மக்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற மந்திரத்தை பின்பற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதற்காக சுதேசி தினம் அல்லது சுதேசி வாரம் போன்ற கொண்டாட்டங்களை பள்ளிகள் நடத்தலாம் என்றும் பிரதமர் கூறினார்.
स्वदेशी यानी जो कुछ भी हमारे देश में पैदा होता है, जो हमारे देश में बनता है, वो चीजें जिसमें मेरे देशवासियों के पसीने की महक है, वो चीजें जो मेरे देश की मिट्टी की सुगंध जिसमें है, वो मेरे लिए स्वदेशी है। और इसलिए और इसके प्रति हमारा गौरव होना चाहिए। हर घर पर बच्चों को कहना चाहिए, भाई घर पर एक बोर्ड लगाओ, जैसे हर घर तिरंगा है ना, हर घर स्वदेशी। और लोकल के लिए वोकल होने के इस अभियान में टीचर्स बहुत बड़ी भूमिका कर सकते हैं। हमारे बच्चों को स्कूल ये प्रोजेक्ट्स और गतिविधियों में मेक इन इंडिया वस्तुओं की पहचान करा सकते हैं।
மத்திய அரசின் ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தத்தால் நாடு முழுவதும் உள்ள மக்கள் பயன்பெறுவார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட்டதால் மக்கள் மீதான வரி சுமை பெருமளவு குறையும் என்றார். இந்திய பொருளாதாரத்தை ஊக்குவிக்கும் வகையில் ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.